Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா Thoothuvalai thuvaiyal தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. உளுந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகா மூணு சேர்த்துக்கலாங்க. பூண்டு ஒரு அஞ்சு பழம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து போட்டுக்கலாங்க. புளி சின்ன நெல்லிக்காய் சைஸில் சேர்த்துக்கலாங்க. தக்காளி ஒரு தக்காளி சேர்த்துக்கலாங்க. தூதுவளை இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டுலாங்க. இந்த துவையலுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. மிளகு ஒரு பத்து சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. நாலு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்திட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. கலந்து விட்டுட்டு ஆறுன வாட்டி நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. இந்த Thoothuvalai thuvaiyal நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. லெமன் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம் இதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. சளி இருந்தால் இந்த துவையல் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா இருங்க. ஆறட்டுங்க, அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டு போய் துவையல் அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. துவையலை தாளிச்சு விட்டுறலாங்க. அதுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. கடுகு கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது சூப்பராக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.